ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா பட்டுக்கோட்டையில் நம்ம வந்து நெடுவாக்கோட்டை கோயிலுக்கு தான் வந்து போக போகிறோம். என்ன விசேஷம், எதுக்காக போகிறோம், என்ன ஏதுன்னு எல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். தியாகுடி வருது, சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பூரி சாப்பிட்றாங்க. சரி சாப்பிட்டோம். தரணி வந்து உட்காந்துருக்கான். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கண்டினியூ பண்ணுவோம். பச்சரிசி எவ்வளோ? ஒரு கிலோ அஞ்சு கிலோ பச்சரிசி வேணும்.
நாற்பது ரூபா. என்ன அரிசி? சிஆரா கல்ச்சரா?
சிஆர்ஏ கொடுங்க.
சிஆரா சிஆரா
ம், பொங்கல் வைக்கிற மாதிரி கோவிலுக்கு.
பொங்கல் வைக்கிறதுக்கா?
ஆ, அரிசி வாங்க போகிறோம் ஃபஸ்ட். இப்போ நம்ம வந்து மாலை வாங்க போகிறோம். மாலை வந்து நல்லா பெரிய மாலையாக வாங்க சொன்னாங்க. மாலை எவ்வளோண்ணா? இதெல்லாம் இதில் ரெண்டு மாலை, அதில் ஒரு மாலை. ஆ ஆ பையில போடுங்க. நம்ம இப்போ வந்து ஐயா கோயிலுக்கு வந்து மாலை வாங்க போகிறோம். மாலை ஃபஸ்ட்டு இது வந்து முந்நூறுரூவா சொன்னாங்க. இது வந்து அறுபது ரூபா சம்திங் சொன்னாங்க. இது வந்து அம்மனுக்கு ரெண்டு அம்மன் இருக்குது. அதுக்கு அது வந்து ஒரு ஐயா இருக்கார் அவருக்கு. நான் தியா தரணிஸ் எல்லாருமே வந்து மாலை, அரிசி, வெல்லம் எல்லாமே வாங்கிட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். எதுக்கு வந்திருக்கோம் இன்னும் சொல்லலை, சொல்கிறேன் இருங்க வாங்க. நம்ம வந்து ஐயா கோயிலுக்கு வந்தாச்சு. இதில் மாலை இருக்குது, இது பச்சரிசி, இது வெல்லம். இப்போ வாங்க, நாங்கள் கோயிலுக்கு வரையிலேயே வந்து பூரி சாப்பிட்டுட்டு வந்தோம். இப்போ வந்து இங்கே வந்து சாப்பாடு வாங்கியிருக்கோம். என்ன சாப்பாடு என்னென்னன்றதை பார்க்கலாம். சாப்பாடு, அப்பளம், மோர், தயிர், வத்த குழம்பு, கூட்டு, ரசம், சாம்பார், ஊறுகாய் எல்லாமே வந்து வந்திருக்கு. சரி சாப்பிட்றோம். நானும் தரேன் எல்லாருமே சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு என்ன எப்படி கண்டினியூ பண்ணுறோம். நீங்களாம் மதியம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக நம்ம வந்து எதுக்கு கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னம்னா, எங்கள் அத்தை வந்து சின்ன ஆட்டுக்குட்டியாக கெடாயாக வாங்கி கோவிலுக்கு சாமிக்கு நேர்ந்து விடலாம் அப்படின்னு வந்து வாங்க இருக்கு. இப்போ அந்த ஆட்டுக்குட்டி வாங்கத்தான் நம்ம வந்து மன்னார்குடி கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள சந்தைக்கு வந்து உட்காந்துருக்கோம். உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். நம்ம சின்ன ஆட்டுக்குட்டி வாங்குறதுக்கு காசெல்லாம் வச்சுருக்கேன். வாங்க வாங்குவோம். இந்த மாதிரி ஆ ம் ஃபைனலாக இந்த ஆட்டுக்குட்டி தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். பாருங்க, என்னை இப்படி ஆடி இழுக்க விட்டுட்டாரு செல்வா. பா தியா தர்ணிஸ் பார்த்தோன்னே என்ன கும்மாளம் போடுங்கன்னு பாருங்க. இதுதான் நம்ம வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்க ஆட்டுக்குட்டி. வாங்க போய் கோயிலில் பார்ப்போம். ஃபைனலாக நம்ம வந்து கோயிலில் கொண்டாந்து கட்டிட்டேன். கையெல்லாம் செவந்து போச்சு. தர்ணிஸு ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கு? நம்ம ஆட்டுக்குட்டி கோயிலுக்கு. தியா இங்கே நிற்கிறா பாருங்க. எங்கள் சித்தி இவங்க இவங்க தான் வந்து ஆட்டுக்குட்டி பார்த்து வாங்கி கொடுத்தாங்க.
எங்கள் அம்மா ஆட்டுக்குட்டிக்கு மாலை போட வராங்க. மாலைங்கிற பூ. எங்க எங்கள் அம்மா ஃபைனலி.
மேலே ஏறு, மேலே ஏறு.
ம் வாங்கி
இந்த இந்த விளையாட்டுத்தனம்லாம் பண்ணாமல் கரெக்டாக தூக்கி அவர் கழுத்தில் போய் அப்படி போய் போடணும்.
வாங்க.
கீழே காலில் தான் தண்டக்கூடாது, சரியா? ஐயா வேண்டிக்கிட்டு போடு.
ஐயா
யார் செஞ்சதோ நல்லா போயிடணும், நீங்கள் நல்லா வைங்கன்னு வேண்டிக்க. அவ்வளோதான். சூப்பர். ஒரு பேர் நல்லா போயிரு.
நல்லா நல்லா ஒரு பக்கமாக இருக்கு பாரு, எடுத்து போ நல்லா.
சமமாக போடு, சமமாக போடுயா.
ஆ ஆ இன்னும் நல்லா இங்கிட்டு இழுத்து விடு.
இன்னும் இன்னும் கொஞ்சம் தூக்கு. ஆ, இன்னும் இந்த கால் பக்கத்தில் இழுத்து விடு. இன்னும் கொஞ்சம் ஆ ஆ நல்லா நேராக இழுத்து விடு. ஆ, இன்னும் கொஞ்சம் நேரம் விடு.
இதை எடுத்து இன்னும் கொஞ்சம் இங்கிட்டு விளக்கி வை. இந்த மட்டும் அப்படியே எடுத்துக்கிட்டு ஆ ஆ ஆ அப்படிதான் தொட்டு
தொட்டு கும்பிடுக்கா.
தொட்டு கும்பிட்டு வா, காலை தொட்டு கும்பிட்டு.
கும்பிடுக்கா.
இந்த
மாதிரியே கழுத்தில் போடு.
கழுத்தில் போட்டு. ஆ, கரெக்டாக போடணும். இல்லைன்னா ஐயா நல்லா நைட் ஐயா வந்து அடிப்பார்.
ம் ஆ நல்லா முன்னாடி இழுத்துவிடு. ஆ அதே மாதிரியே இதையும் போடு.
இந்த அம்மாவுக்கும் போடு. நல்லா வேண்டி ஒப்பனுக்கு நல்ல புத்தி கொடுக்க சொல்லி வேண்டி.
ஆ அதே மாதிரி முன்னாடி நல்லா இழுத்து விடு. அந்த பக்கம் நல்லா மேலே ஏற்றி போட்டு ஆ அப்படி இழுத்து விட்டா தான் நான் விடுங்க.
இங்கே வாடா.
கொண்டு ஆ ஆ சரி ரைட்டு.
ஐயா ஐயா கொண்டையில் போடு.
அவன் போட்டால் சரி தான் போடு நீ.
ஆ அப்படியே போடு.
அழகா ஐயா போதும், ரொம்ப எடுக்காத, போட்ட போதும்.
ம் இந்தாங்க பத்தி சூடத்தான்ற பத்தியை கொண்டு ஏற்றி வைங்க. மேலே போடு, மேலே போடு, மேலேருந்து போடு, மேலேருந்து போடு,
நல்லா நல்லா நடக்குது.
மேலே மேலேருந்து கீழே தொங்குறாப்புல. ஆ அப்படிதான். ஆ
ஒரு இது உள்ள இருக்கு
வா பத்தி ஏற்று.
காமிச்சிட்டு அங்கே வச்சிரு. அதில் குத்தி
இந்த இதில் குத்தி வை. ஆ
சுத்துக்காம இது வா, இது அம்மாட்ட போதும் போதும் போதும்.
ம் இப்போ இங்கே
திரும்பி திரும்பி இங்கிட்டு. இந்த அம்மாவுக்கு மூணு தடவை. ஆ உன் பாட்டனா உன் யாரு செஞ்ச பாவமும் நீ தான் இது பண்ணணும்.
அது உன் கையால் தான் இருக்கு
இந்தா
ஐயா. ம் இப்போ அம்மாவுக்கு கொண்டு போ.
உஷா போதும், ஓவர் ஐயா போட்டு.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்ல மாதிரியாக வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். வந்து ஆடுகுட்டி வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வெல்லம் அரிசி எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.